அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா டேய், ரெண்டு நாள் பிளான் பண்ணி இந்த ஏடிஎம்மை நோட்டம் விட்டு இன்னைக்கு இதை ஒட்டச்சி இதில் இருக்கிற பணத்தெல்லாம் அள்ள போகிறோம். புரியுதா? கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு போகிறோம். அண்ணே செக்யூரிட்டி இருப்பாருண்ணே, நாம் பார்க்காத செக்யூரிட்டியா? ஆ
Three hours later.
அண்ணே ஏடிஎம் சென்டரு வந்தாச்சு. அண்ணே அங்கே பாருங்கள், செக்யூரிட்டி கொட்டை கொட்டை முழிச்சிட்டு உட்காந்துருக்கான். அவனுக்கு தலையிலேயே ஒரு கொட்டு வச்சோன்னு வச்சுக்க, அப்படியே கண்ணை மூடிடுவான். நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கமாக வாங்க, நான் அந்த பக்கமாக வர்றேன். ஆஹா, என்ன சின்சியாரிட்டியா செக்யூரிட்டி முழிச்சுக்கிட்டு இருக்காயா. ஆ? பின்னாடியே போய் மண்டையில் ஒரே போட போட வேண்டியது தான். ஆஹா, அப்படியே சாஞ்சிட்டான் security.
A few moments later.
ம் நம்ம ஆயுதத்தெல்லாம் எடுங்க வெளியே. அப்பாடா, ரெண்டு நாள் திட்டம் போட்டு இன்னைக்கு அது நிறைவேற போகுது. அண்ணே ரெண்டு மிஷின் இருக்குண்ணே. டேய் முத ஒரு மிஷினை உடைப்போண்டா, அதில் இருக்கிறதெல்லாம் ஆட்டையை போடுவோம். அதுக்கப்புறம் நேரம் இருந்தால் இன்னொரு மிஷினை உடைப்போம். முத எந்த மிஷினை உடைக்கிறது? பிங்கி பாங்கி போட்டு பார்ப்போமா? அறிவு கட்டவனே.
Later.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக அறுத்து மிஷினையே பொழந்துடலாம். என்னண்ணே எல்லாத்தையுமே உடைச்சிட்டோம், ஆனால் பணமே இன்னும் வரமாட்டேங்குது. டிஷ்யூ, டிஷ்யூ. எப்பா என்ன அடிக்கிறீங்க? ஏண்டா என்னமோ ஏடிஎம் கார்டு போட்டு பின் நம்பர் போட்ட மாதிரி பணமே வரலன்ற. முழுசா உடைச்சாதான்டா பணம் வரும். பணம் உள்ள இருக்கும்டா.
Later.
என்னது யாரோ வர்ற சத்தம் கேட்குது. ஆன்சர். ஆஹா, போலீஸு செக்யூரிட்டி சரியாகவே மயக்கம் போடலையோ. ஏண்டா எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏடிஎம் மிஷினையே உடைப்பீங்க? ஏங்க இதுக்கு தைரியம்லாம் தேவையில்லைங்க, ஆயுதம் போதும். எங்கிட்டயே நக்கலா? ப்ஷு. எப்பா என்ன அறையா, இதுதான் போலீஸ்காரன் அடி போல இருக்கு. ஏடிஎம் மிஷினை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு செக்யூரிட்டியோட மண்டையும் உடைச்சிருக்க. ஏங்க செக்யூரிட்டி முழிச்சிருந்தா எப்படி நாங்கள் ஏடிஎம் மிஷினை உடைக்க முடியும்? டிஷ்யூ. அம்மா எவ்வளோ நேரமோ இந்த மிஷினை உடைக்கிறீங்க? ஆஹா, அடித்தாலும் அக்கறையாக விசாரிக்கிறார் ஐயா. பன்னெண்டு மணிக்கு வந்தோம், விடிய போகுது. இவ்வளோ நேரம் உடைச்சிட்டோம். கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா நாங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போயிருப்போம்ல, அதுக்குள்ளே வந்துட்டீங்களே. போலீஸ்காரங்கிட்டயே நக்கல் பேசுறியா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏங்க ஏடிஎம் மிஷினை உடைக்கிறதுக்கு எதுக்குங்க அறிவு? நான் சொன்ன மாதிரி ஆயுதம் இருந்தால் போதாது. அறிவு கட்டவனே, நீ உடைச்சது ஏடிஎம் மிஷின் கிடையாது. என்னது ஏடிஎம் மிஷின் கிடையாதா? அப்புறம் பேலன்ஸ் என்ட்ரி போடுற அந்த மிஷின்.
ஆஹா, ஒழுங்கா திருட கூட தெரியல, அப்புறம் எதுக்கு இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு? அம்மா, நீ படிச்சிருக்கியா? இல்லைங்க. அதான் ஏடிஎம் மிஷினை விட்டுட்டு பேலன்ஸ் என்ட்ரி போடுற மிஷினை உடச்சிருக்க. ஆஹா, ரெண்டு நாளாக பிளான் பண்ணி செக்யூரிட்டி மண்டையை பொளந்து இந்த மிஷினை உடைச்சி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு ஐயா. ம், திருடுறதுக்கும் படிப்பு தேவைப்படுது ஐயா. சரி சரி, எல்லாரும் ஸ்டேஷனுக்கு நடங்க. ஆஹா, ஏங்க ஜீப்பு கொண்டு வரலையா? என்னது ஜீப்பா? ஆமாங்க, அதில் தானே உட்கார வச்சு கூட்டி போவீங்க. என்னது ஜீப்பா? உனக்கு கட்ட வண்டியே அதிகம், நடடா ஸ்டேஷனுக்கு. அண்ணே, வாஸ்து பார்த்து உடைச்சும் ஒன்றுமே வரலையே அண்ணே. என்ன என்னடா பண்ண சொல்கிற? வீட்டுக்கு மட்டும் இல்லை தொழிலுக்கும் வாஸ்து முக்கியம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வாஸ்து நம்மளை வச்சு செஞ்சிருச்சுடா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.